ஹாய் கைஸ், இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மலை கோவில் பார்ப்பீங்க. இது எங்கே இருக்குங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் தேவிகாபுரத்தில் இருக்குது. இந்த டெம்பிள் நேம் வந்து கனகிரீஸ்வரர் கோவில் சொல்லுவாங்க. இது சிவபெருமானுடைய கோவில். உலகத்திலேயே வெந்நீரில் அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரே சிவபெருமான் கோவில் பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தான். இங்கே மூலவர் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சுயம்புவாக உருவாகியிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து பிரதிஷ்டை செஞ்சு ஒரு மன்னரால் வைக்கப்பட்டது. ஸோ இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான கோவில். இந்த கோவிலை வந்து தரிசனம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற நோயெல்லாம் வந்து பறந்து போகும்னு சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட நாற்பது படிக்கட்டு ஏறி நீ தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். ரோடெலாம் இல்லை, ஸ்டெப்ஸ் மட்டும் தான் இருக்குது. மலை மேலேருந்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு கோபுரம் பார்ப்பீங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பெரியநாயகி டெம்பிள். இங்கே ரொம்பவே ஃபேமஸான பெரிய அம்மன் டெம்பிளுங்க. இந்த கோவிலில் பங்குனி மாதத்தில் ஒரு பத்து நாள் தேர் திருவிழா நடக்கும். ரொம்பவே ஃபேமஸான விசேஷம் இந்த கோவிலில். ஸோ இப்போ வந்து கும்பாபிஷேகத்துக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த தேவிகாபுரத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு கோவில் மிஸ் பண்ணாமல் போங்க. முக்கியமாக மண்டே வாங்க. ஏன் திங்கட்கிழமை தான் பார்த்தீங்கன்னா மேலே கனகிரீஸ்வரர் கோவில் ரொம்ப ஃபேமஸ்ஸாக அன்னதானமாக போடுவாங்க.